கன்னியாகுமரி அருகே ஓடும் பஸ்சில் நகை பறித்த இரண்டு பெண்கள் கைது. கன்னியாகுமரி பஸ் நிலையத்தில் இருந்து களியக்காவிளைக்கு நேற்று காலையில் அரசு பஸ் ஒன்று புறப்பட்டது. அந்த பஸ்ஸில் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருந்தது. அந்த பஸ்ஸில் மகாதானபுரம் ரவுண்டானா சந்திப்பிலிருந்து இரண்டு பெண்கள் கைக்குழந்தையுடன் ஏறினர். அப்போது கொட்டாரம் அரசு மருத்துவமனை அருகே பஸ் சென்றபோது அந்த பெண்கள் திடீரென அருகில் நின்ற ஒரு பெண்ணின் கழுத்தில் கிடந்த நகையை நைசாக பறித்துள்ளனர். இதனை பார்த்த பெண் அதிர்ச்சி அடைந்து சத்தம் போட்டார். உடனே டிரைவர் பஸ்ஸை நிறுத்தினார். மேலும் நகையை பறித்த இரண்டு பெண்களையும் கன்னியாகுமரி போலீசாரிடம் ஒப்படைத்தார். பிறகு போலீசார் நடத்திய விசாரணையில் நகையை பறித்ததாக சிக்கிய இரண்டு பெண்களும் தூத்துக்குடி அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த பவானி, வயது இருபத்தேழு, சரண்யா, வயது இருபத்தெட்டு என்பதும் தெரியவந்தது. மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து இரண்டு பேரையும் கைது செய்தனர். ஓடும் பஸ்ஸில் நகை பறித்த இரண்டு பெண்கள் கைதான சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.